කන්ටේනර් දෙකක් ගැන කියනවා. අර කොක්කු දෙන්නෙක් කන්ටේනරේ උස්සන් ගිහිල්ලා මිද්දෙනියට දැම්මේ නෑනේ.
தற்போது இரண்டு கொள்கலன்கள் தொடர்பில் பேசப்படுகின்றன. இரண்டு கொக்குகள் இந்த கொள்கலன்களை தூக்கி வந்து மித்தெனியவில் கைவிடவில்லை அல்லவா? துறைமுகத்திற்கு வரும்போது போர்ட் கண்ட்ரோல் யூனிட்டினால் இதனை நிறுத்தி சோதனைக்குட்படுத்துவார்கள். வெளிநாட்டு புலனாய்வு பிரிவிடமிருந்து அறிக்கை கிடைத்ததாக பத்திரிகையில் செய்தி வந்துள்ளது. அரசாங்கத்தின் பத்திரிகையான தினமின பத்திரிகையில் இது உள்ளது. இந்த தகவல்களை குறித்த புலனாய்வு முகவர் நிறுவனம் கடந்த வருட இறுதியில் அல்லது இந்த வருட ஆரம்பத்தில் வழங்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்திலும் இந்த இரண்டு கொள்கலன்களும் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை. இது தொடர்பாக போலீஸ் உத்தியோகத்தர்கள் உடனடியாக செயற்பட்டு போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் ஒத்துழைப்புடன் சுங்க பொறுப்பில் இருந்த குறித்த கொள்கலன்களை கடுமையாக சோதனைக்குட்படுத்தியதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. கௌரவ தவிசாளரே, எனினும் கொள்கலன்கள் வீட்டுக்கும் சென்றுள்ளன. எவ்வாறு சென்றது? தற்போது அதுவும் ராஜபக்சவினரா? இவர்கள் கூறுவதை போன்று முழு துறைமுகத்தையும் ராஜபக்சவினர் நிர்வகிப்பார்களாயின் சுங்கத்தை நிர்வகிப்பதும் ராஜபக்சவினர் என்றால் உங்களது அரசாங்கத்தால் பலன் உள்ளதா? அரசாங்கத்தின் டீல்களை எம்மீது சுமத்த முயற்சிக்க வேண்டாம். கொள்கலன்களை அரசாங்கமே விடுவித்தது. துறைமுகத்தில் இருந்த கொள்கலன்களை அரசாங்கத்தின் அமைச்சர்களே வெளியில் அனுப்பினர். நாம் அதனை செய்யவில்லை. நீங்களே கூறுகின்றீர்கள். உங்களது அமைச்சரே வெளியேற்றப்பட்டதாக கூறினார். அரசாங்கம் கொள்கலன்களை வெளியேற்றியது. நீங்களே எம்மை நோக்கி விரல் நீட்டுவதற்கு முயற்சித்து இறுதியில் ரொக்கெட் பலவத்தையில் விழுந்ததைப் போன்று விரைவில் ஐஸ் கொள்கலன்களும் பலவத்தை மீது விழும்.
පැලවත්ත උඩට වැටෙයි.
මේ නාමල් ඉන්න. නාමල් ඉන්න. මම ඔබතුමාගේ මුත් ඉල්ලනවා පුළුවන් නම් නාමල් මන්ත්‍රීතුමා
நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். முடியுமென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் சபையில் சற்று இருக்குமாறு கூறுங்கள். திசைக்காட்டி அரசாங்கம் கொள்கலன்களை விடுவித்து நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளரான பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரது காணியில் மறைத்துள்ளது. இது வியத்தகு நாடாகும். அந்த சம்பத் மனம்பேரி தொடர்பாக, நாமல் ராஜபக்ச தொடர்பாக, கோட்டாபய தொடர்பாக வேறு எவர் தொடர்பிலும் நாம் கதைக்கவில்லை. அப்படி இருக்கும்போது திருடனுக்கு முன்னதாக வாழைக்குலை வேலி பாய்ந்தது. திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் என்பது மாக்காந்துரை மதுஸ், கெஹெல்பத்தர பத்மவினர் அல்ல. உண்மையான திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் யார் என்பது இன்று வெளிவருகின்றது. அவர்கள் வேறு யாரும் இல்லை, நீங்கள். இன்று நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம். இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. பத்மே உள்ளிட்ட இந்த கும்பல் அழைப்பு ஏற்படுத்தியவர்கள் யார் என்பது தொடர்பாக தொலைபேசி கோபுரங்கள் ஊடாக ஆராயப்படுகின்றது. மதுஷிடமிருந்து அனைத்து ரகசியங்களும் புதைக்கப்பட்டன. மதுஷிடம் இருந்த 1000 கோடிக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் எங்கே என நாம் வினவுகின்றோம். இந்த கடத்தல்களுடன் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகளின் பெயர்களை மதுஷ் வெளிப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அந்த பெயர்களை கோட்டாபய ராஜபக்ச அவரது சிறிய தந்தை மூழ்கடித்தார், மறைத்தார். இன்றும் அது ரகசியமாகவே உள்ளது. அவ்வாறே அவர்கள் ரகசியங்களை மறைத்தனர். பத்மேவிற்கும் ஏன் அந்த நிலைமை ஏற்படவில்லை என அவர்கள் நினைப்பார்களாக இருக்கலாம். பத்மேவினர் கக்குகின்ற விடயங்களுக்கு அமைய விரைவில் ஒவ்வொருவருடைய சுயரூபமும் நாட்டில் அம்பலப்படுத்தப்படும். அதனாலேயே குழப்பமடைந்துள்ளனர்.
වෙනවා. ඒ නිසා තමයි කලබල වෙලා.
වෙලා ඉන්නේ.
එතකොට අපි කාටවත්
இதுவே நடந்தது, அதுவே நடந்தது என கற்பனை கதைகளை நாம் எவரும் கூறவில்லை. எதிர்க்கட்சி எவ்வாறு இந்த கற்பனை கதைகளை கூறுகின்றது? கடவுளே, இந்த நாட்டில் உள்ள இந்த போதைப்பொருள் கடத்தலை நிறுத்துங்கள், எமது பிள்ளைகளை காப்பாற்றுங்கள். அதுவே தொடர்ச்சியாக எம்மிடம் முன்வைக்கப்படுகின்ற வேண்டுகோள். அந்த வாக்குறுதியையே நாம் நிறைவேற்றுகின்றோம். எதிர்க்கட்சியில் உள்ள அநேக மாணவர்கள் குறைந்தது பாராளுமன்றத்திற்கு எதற்காக வருகின்றார்கள், ஏன் மக்கள் பிரதிநிதியானார்கள் என்பதை கூட மறந்துள்ளனர். இந்த கடத்தலூடாக எமது பிள்ளைகளுக்கு, எமது குடும்பங்களுக்கு, எமது தாய்மாருக்கு, எமது சமூகத்திற்கு ஏற்படும் பாதிப்பை இல்லாதொழிக்க நாம் அனைவரும் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அதிகபட்சமாக முன்னெடுப்போம். எவரையும் காப்பாற்றுவதற்கு நாம் முன்வர மாட்டோம். அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். நாம் இதனை நிறுத்துவோம்.
අපි කරන්න පුළුවන් උපරිමය කරනවා. කාවවත් බේර ගන්න අපි ඉදිරිපත් වෙන්නේ නැහැ. ඒ අයට ඕන දෙයක් කරගත්තු දේ මේක අපි නතර කරනවා.
අද මොකද්ද මේ කුඩු මුදලාලිලා මෙතන කියන්නේ?
இன்று இந்த குடு முதலாளிமார் என்ன கூறுகின்றனர்? இந்த போதைப் பொருள் கடத்தலை முழுமையாக உருவாக்கி முன்னெடுக்கும் அதே நேரம் சண்டித்தனத்தையும் அதில் உள்ளடக்குகின்றனர். இதுவே அரசியல் சண்டித்தனம். அந்த தவறை திருத்த முடியாது. காரணம், மொட்டும் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டும் ஒன்றல்லவா? வேறு என்ன? நீங்கள் ஒன்றல்லவா? திருப்பதிக்கும் உங்கள் சகாக்களுடனே செல்கின்றனர். அண்மையில் திருப்பதி சென்றனர், ஒன்றாகவே அங்கும் சென்றனர். கௌரவ தவிசாளரே, முறிகள் திருடர் எங்கிருக்கின்றனர்?
බැඳුම් කර හොරු. වෙලා කියන්නකෝ. බැඳුම් කර හොරු
முறிகள் திருடர்கள். சரி, நீங்கள் கூறுங்களே. முறிகள் திருடர்கள், முறிகள் திருடர்கள் எங்கே? நீங்கள் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியுடன் இருக்கின்றீர்களா? இவருக்கு ஒளிவாங்கியை வழங்குங்கள்.
මේ සමගි ජන බලවේගයේ
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பிலேயே நான் கதைக்கின்றேன். நாம் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாக இருக்கலாம். இந்த அணியில் பலர் இருக்க முடியும். ஆனால் எமது கட்சி வேறுபட்டது.
හරි.
මේගොල්ලෝ දැන් රෙදි නැති වෙලා
இவர்கள் தற்போது ஆடையின்றி உள்ளனர். தேசிய மக்கள் சக்தியை தூற்ற வேண்டிய தேவை இவர்களுக்குள்ளது. ஆகவே தற்போது முருகல் திருடென கூறப்பட்ட ரணிலுடன் இருக்கின்றீர்கள். நீங்கள் மொட்டோடு ஒன்றாக இருக்கின்றீர்கள். ஆகவே நாம் கூறுகின்றோம், இவர்கள் நாமலோடு இருக்கின்றனர். இவர்கள் தற்போது ரணில் முருகல் திருடர்களோடு ஒன்றாயிருக்கின்றார்கள். ஆகவே ஐயோ வேலை இல்லை. மற்றும் பண்டார் அவர்களே, சரியா ஆடை இல்லை, கிராமத்துக்கு செல்ல முடியாது. ஐஸ்காரர்களோடு இருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஐஸ்காரர்களோடு இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்ன கூறுகின்றார்? இந்த போதைப் பொருள் கொள்கலன்கள் மற்றும் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் 323 கொள்கலன்களுக்கிடையே தொடர்பு உள்ளதாம். என்ன பொய் கூறுகிறார்கள் பாருங்கள். ஆகவே நாம் சவால் விடுகின்றோம். சுங்கமும் துறைமுகமும் இரண்டு என்பதனை கற்றுக்கொள்ளுங்கள். ஆயுதங்களை கடத்தியதாக கூறினர். அந்த கொள்கலன்களில் ஆயுதம் இருந்ததாக கூறினர். போதைப்பொருள் இருந்ததாக கூறினார். சாட்சியம் அளிக்குமாறு கேட்டால் முணங்குகின்றனர். இங்கு இதனை கூறிக்கொண்டிருக்காமல் உலகில் வேண்டிய அளவு புலனாய்வு சேவைகளை அழைத்து முறைப்பாடு செய்யுங்கள். தகவல்களை வழங்குமாறு சட்டத்தணிகள் குழு ஒன்று சென்று முறைப்பாடு செய்தது. இவர்கள் தற்போது டயப்பர் அணிந்துள்ளனர்.
දෙන්න කියලා. දැන් මේගොල්ලන්ට මොකද්ද? දැන් ඩයපර් ඇඳලා ඉන්නේ.
මතකද දන්නේ නැහැ මීගමුව පැත්තේ කුඩු රණ්ඩුවක් බේරන්න ගිහිල්ලා ගෝඩ් ෆාදර් බැස්සා. මතකනේ නේද? කවුද ගිහිල්ලා බැස්සේ? රටේ ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ.
நினைவிருக்கிறதா தெரியவில்லை. நீர்கொழும்பில் குடு சண்டையை சமரசப்படுத்துவதற்கு கோட் ஃபாதர் இறங்கினார். நினைவிருக்கிறதா? யார் இறங்கியது? நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அவர் நாமலின் தந்தையாக இல்லாமல் இருக்கலாம். முடிந்தால் குடும்பத்தில் வழக்கு இல்லாத ஒருவர் தொடர்பாக பாராளுமன்றத்திற்கு வந்து குறிப்பிடுமாறு நாமல் ராஜபக்சவிற்கு கூறுங்கள். 2020ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 29ஆம் தேதி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டு 94 கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஃபர்ஹாத் ஷக்கீர் என்பவரை கைது செய்யப்பட்டார். டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் சர்வதேசத்தில் பேசப்படுகிறது. அவருக்கும் இந்த சம்பவத்திற்கும் ஏதேனும் தொடர்புள்ளதாக கூறப்படுகிறது. 94 கிலோகிராம் போதைப் பொருளுடனேயே கைது செய்யப்பட்டார். 94 கிலோகிராம் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டவர் இன்று எங்கே? ஆகவே அன்று இவர்கள் நீதிமன்றங்களை பயன்படுத்தியிருக்கலாம், சட்டம் அதிபர் திணைக்களத்தை பயன்படுத்தியிருக்கலாம். காரணம், இவை வரலாற்று சம்பவங்கள். தெற்கு கடற்பரப்பு இந்த கடத்தற்காரர்களின் சொக்காபுரியாக மாறியது. சில நாட்கள் கடந்ததும் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரது மாமனார் காலியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஏன் காணி பிரச்சனையா? என்ன காரணம்? இன்று வரை காரணத்தை கூறினார்களா? இல்லை. ஆகவே பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய, கடத்தல்களுடன் தொடர்புடைய வரலாறு உடையவர்கள் இந்த நாட்டு மக்கள் போதைப் பொருளை ஒழிப்பதற்கு, பாதாள குழுக்களை ஒடுக்குவதற்கு, குற்றச் செயல்களை தடுப்பதற்கு, சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கு உருவாக்கிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிக்கின்றனர். பேஸ்புக்கில் இருந்து பொறுக்கி எடுத்த பகுதிகளை அதற்காக பயன்படுத்துகின்றனர். ஆகவே உண்மையான வாதங்களை முன்வைக்குமாறு எதிர்க்கட்சிக்கு அழைப்பு விடுக்கின்றேன்.
පක්ෂයට ආරාධනා කරනවා. ඇත්තෙන් එන්න.
இதேவேளை இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலும் இந்த விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
පාස්කු ප්‍රහාරයට අදාළව හිටපු
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இப்ராஹிம் என்ற சந்தேக நபர் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக இந்த வழக்கில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சந்தேக நபர் தொடர்பாக எடுத்த நடவடிக்கை என்பவற்றை ஒப்பிட்டு உங்கள் கட்சி மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன?
ඉබ්‍රහීම් අපේ ජාතික ලැයිස්තුවේ අපේක්ෂකයෙක්.
இப்ராஹிம் எங்கள் தேசிய பட்டியலில் வேட்பாளராக இருந்தார்.
ඒක සෑහෙන කාලයකට පස්සේ ඔහුගේ දරුවන්
நீண்ட காலத்துக்கு பிறகு அவரது 2 பிள்ளைகள் மற்றும் மற்றொரு மகனின் மனைவி இந்த தாக்குதலில் தொடர்புபட்டிருந்தனர். அதன் பிறகு இப்ராஹிமின் குடும்பத்தை சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டனர். இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதை தடுக்க நாங்கள் எதுவும் செய்ததாக அந்த நபர்கள் எவரும் கூறவில்லை.
ඔවුන් සිරභාරයට පත්වීම වැළැක්වීම සඳහා කටයුතු කරයි කියලා ඒ කට්ටිය වචනවත් කියන්නේ නැහැ.
தாமரைமொட்டு கட்சியிலும் எவரும் அவ்வாறு கூறவில்லை.
අපේ කට්ටිය කියන්නේ නැහැ.
ஆனால் மனம்பேரி என்ற வேட்பாளர் அல்லது உறுப்பினர் நன்கு அறிந்த ஒருவர் அல்லவா?
මම ඉල්ලන්නේ දැන් මේ හොඳට අවධානය මේ මනම්පේරි අපේක්ෂකයා මන්ත්‍රීවරයෙක් ගොඩාක් සම්බන්ධතා තියෙනවා.
பல தொடர்புகள் உள்ளன. இப்போது போலீசார் அவர்களை தேடுகின்றார்கள்.
දැන් පොලිසිය හොයමින් ඉන්නවා.
அவர்களை ஒப்படைக்குமாறு கூறுகின்றோம்.
බාර දෙන්න.
வேறு விடயங்களை கூறுவது அர்த்தமற்றது.
අර කියලා වැඩක් තේරුමක් නෑ. කියන්නේ අපේ ජාතික ලැයිස්තුවේ හිටපු කෙනෙක්ගේ දරුවන් දෙදෙනෙක් මේ ප්‍රහාරයට සම්බන්ධයි කියලා මනම්පේරියෝ පොලිසියට බාර නොදී ඉන්න තේරුමක් නැති වැඩක්.
அதாவது அன்று எமது தேசிய பட்டியலில் இருந்த ஒருவரின் 2 பிள்ளைகள் அதில் தொடர்புபட்டிருப்பதாக கூறி மனம்பேரி போலீசாரிடம் ஒப்படைக்காதிருப்பது பொய்யான விடயம்.
අපි ළඟ නැත්තම් නෑ කිව්වනම් හරි.
எனவே தம்மத்தில் இல்லை என்றால் இல்லை என்று கூறலாம். நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டாம். தம்மத்தில் இல்லை என்றால் இல்லை என்று கூறினால் சரியல்லவா? நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டாம்.
ඔවුන් චෝදනාවක් එල්ල කරනවා.
நீங்கள் இப்ராஹிமின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
ඔබතුමාලා ඉබ්‍රාහිම්ගේ පක්ෂ සමාජිකත්වය අහෝසි කරේ නැහැ. හැබැයි ඔවුන් එලෙස සිදු කරා යයි කියලා.
අහෝසි කරන්න ඉබ්‍රාහිම් අපේ පක්ෂ සමාජිකයෙක් නොවේ. ජාතික ලැයිස්තුවට දාන්නේ පක්ෂ සමාජිකයෝ නොවේ.
ரத்து செய்ய இப்ராஹிம் எங்கள் கட்சியின் உறுப்பினர் அல்ல. தேசிய பட்டியலில் சேர்க்கப்படும் அனைவரும் கட்சியின் உறுப்பினர்கள் அல்ல.
අහෝසි කරන තරම් සමාජිකත්වයක් ඉබ්‍රාහිම්ගේ පක්ෂ තිබුණේ නැහැ. ඉබ්‍රාහිම් කියන පුද්ගලයා ව්‍යාපාරිකයෙක්.
ரத்து செய்யும் அளவுக்கு இப்ராஹிம் கட்சியின் உறுப்பினராக இருக்கவில்லை.
කර්මාන්ත අමාත්‍යාංශය, වෙළඳ අමාත්‍යාංශය ආයතන ගන්නාම සම්මානයට පාත්‍ර වෙච්ච මම දැක්කා.
இப்ராஹிம் என்பவர் ஒரு வர்த்தகர். அவர் தொழில் அமைச்சு மற்றும் வர்த்தக அமைச்சு உட்பட பல நிறுவனங்களிலிருந்து விருதுகளை பெற்றிருந்தார். அப்போதைய பிரதமர் மற்றும் GL Peiris உள்ளிட்டவர்கள் அவருக்கு சிறந்த விருதுகளை வழங்கியது நான் கண்டேன்.
කිව්වේ සම්මානත් දීලා විශේෂ සම්මාන දීලා කියපු කෙනෙක් හැටියට තමයි ඔහු ඒ කාලේ අඳුනගන්නේ.
அதுவரை அவரை பற்றி எந்த உளவுத்துறை தகவலும் தெரிவிக்கப்படவில்லை.
එතකන් බුද්ධි අංශ වාර්තා කරලා තිබුණෙත් නෑ ඔහු ගැන.
எனினும் நீங்கள் ஒப்பிடப் போகும் ஊடக நிறுவனம் என கேட்கும் மனம்பேரி என்பவர் ரவிராஜ் கொலையில் முக்கிய சந்தேக நபர்.
හැබැයි මේ ඔබ ඔය සංසන්දනය කරන්න යන මාධ්‍ය ආයතනය කියලා අහන මනම්පේරි රවිරාජ් ඝාතනයේ ප්‍රධාන සැකකරු සහ ඔහුට තවත් චෝදනා ගණනාවක් තිබෙනවා.
மேலும் அவருக்கு வேறு பல குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவை எதிர்காலத்தில் வெளியிடப்படும்.
ඒක ඉදිරියේදී කරුණු එළිදරව් වේවි.
கவலைப்பட வேண்டாம். விசாரணை இன்னும் ஒரு மட்டத்தில் உள்ளது.
කලබල වෙන්න එපා. තාම පරීක්ෂණය තිබෙන්නේ එක මට්ටමක පමණයි.
விசாரணை தொடரும் பொழுது மற்றவர்களின் தொடர்புகள் வெளிப்படும்.
පරීක්ෂණ ප්‍රශ්න කරගෙන යනකොට තවත් අයගේ සම්බන්ධයෙන් එළිදරව් වේවි.
அதற்கமைய கைதுகள் இடம்பெறும். தாமரை முற்று பாராளுமன்ற உறுப்பினர் நான் கூறுகின்றேன், கவலைப்பட வேண்டாம்.
ඒ අනුව අත්අඩංගුවට සිද්ධ වේවි. මම කියන්නේ පොහොට්ටුවේ මන්ත්‍රීවරු කලබල වෙන්න එපා.
குழப்பத்தினால் உங்களை பற்றி தேவையற்ற விடயத்தை மக்கள் உருவாக்கிக் கொள்கின்றார்கள்.
කලබලෙන් ඔයගොල්ලෝ ගැන අනවශ්‍ය දෙයක් ජනතාව ඇති කරගන්නවා.
மக்கள் நினைப்பது சரியான நினைக்கின்றோம்.
ඒ ජනතාව හිතන් ඉන්න දේ හරි කියලා හිතනවා.
விசாரணைகளுக்கு சிறிது இடமளியுங்கள்.
පොඩ්ඩක් ඉඩ දෙන්න පරීක්ෂණ වලට.